தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணோம்னா தீராத கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கிறார் பகவான். கண்ணிக்கு இழந்த பொருட்கள், இழந்த ராஜ்யம், இழந்த செல்வத்தெல்லாம் பகவான் திருப்பி தந்துட்டு இருக்கிறார். இந்த தீர்த்தத்துல வந்து குளிச்சுட்டு எள்ளு விளக்கு ஏற்றி வச்சு 12 பிரதர்ஷனம் பண்ணி தான் கோரிக்கையை பகவான்கிட்ட கொடுத்து பகவானை உண்மையா ஆச்சார சீலத்தோட இங்க கும்பிட்டோம்னா இன்னைக்கும் கலியுகத்துல அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறான். அவனுடைய புகழை அந்த 1000 நா கொண்ட ஆதிசேஷனால கூட சொல்ல முடியாது.
வீட்டில் ஏதாச்சும் செய்வன கோளாறு, இந்த கண் திருஷ்டி, அதை மாரி இருந்ததுன்னா இந்த மாதிரி படிகாரக்கல்ல பூஜை பண்ணி.
ஆமா, அந்த ஆமா.
எங்க ஊர் ஒரு காட்டு பகுதி தான். எங்க ஊருக்காக வரக்கூடிய தெய்வங்களை.
எது வேணும்னாலும் பிரச்சனை என்ன பிரச்சனைனாலும் வேணாலும் 12 வாரம் வந்துட்டு போனோம்னா கரெக்டாகிடும்.
திகிலான கிராமத்தின் நடுவே காற்றில் விசித்திரமான மௌனம். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு கிராம எல்லையை கடந்து சென்றால் ஒரு கணம் உங்கள் முதுகில் சிலிர்ப்பு ஓடும். அங்கே குதிரை சிலைகளின் நடுவே வாள், கத்தி, நாகம், தெய்வீக ஆயுதங்களுடன் உங்களை உற்று நோக்கும் ஒரு சக்தி. அவர்தான் முனீஸ்வரன். கிராமங்களைக் காக்கும் காவல் தெய்வம், அநீதியை தண்டிக்கும் நீதிபதி, சத்தியத்துக்காக உயிர் துறந்த ஆன்மா. அதனால்தான் அவரிடம் பொய் சொன்னால் தப்பிக்கவே முடியாது என்று மக்கள் நம்புகிறார்கள். முனீஸ்வரன் கோவில்கள் வெறும் வழிபாட்டுத் தலங்கள் அல்ல, அவை எல்லைக்கோடுகள். அந்த எல்லையை தாண்டி தீய சக்திகள் செல்ல முடியாது. குதிரையில் ஏறி இரவு முழுவதும் கிராமத்தை சுற்றி காவல் நிற்பவர். அவர் இருக்கும் இடத்தில் பேய்கள் நடுங்கும், கருப்புச் சக்திகள் ஓடிப்போகும். பல கோவில்களில் நள்ளிரவில் மணி ஒலி கேட்டதாக, குதிரை காலடி சத்தம் கேட்டதாக, கண் முன்னே தீபம் தானாக எரிந்ததாக இன்றும் மக்கள் சொல்கிறார்கள். இதெல்லாம் கதையா அல்லது அனுபவங்களா? ஒரு விஷயம் மட்டும் உண்மை. முனீஸ்வரன் ஐயனார் கோவில்களில் சத்தியம் பேசினால் பாதுகாப்பு, பொய் பேசினால் தீர்ப்பு. இந்த காணொளியில் இந்த திகிலூட்டும் காவல் தெய்வங்களின் ரகசியங்கள், அதிர வைக்கும் அனுபவங்கள் மற்றும் மக்கள் இன்றும் நடுங்கும் காரணங்களை நாம் பார்க்கப் போகிறோம்.
காடங்கிற அசுரன் இந்த ஏரியாவை துன்புறுத்திட்டு வரான். அந்த மக்களை பகவான் இங்க வந்து திருச்சாட்டையினால அடிக்கிறார். அந்த காட அசுரன் இந்த இடத்துல வந்து உழறான். காடங்கிற அசுரனை பகவான் கொல்லாம திருத்துறார். அதான் காடன் திருத்திங்கிற ஊரு நாளடைவுல காடந்தேத்தி அப்படிங்கிற நாமத்தோட இங்க வந்துட்டு இருக்கு. தீயவனா இருந்தா கூட இந்த பூமியை தொட்டா அவன் நல்லவனா மாறிடுவான் அப்படிங்கிறது ஐதீகம். சனி பகவானும் புத பகவானும் ஐயா வந்து கும்பிட்டதுனால சனியும் புதனும் இங்க ஃபேமஸா இருக்கு.
இருந்த போதிலும் ஐயாவுக்கு பக்கத்துல லாடங்கிற ராஜாவை தாம் பக்தனுக்கு சமசீட்டு கொடுத்து ஐயா உட்கார வச்சிருப்பார். அதனால பக்தர்களுடைய கோரிக்கைகளை தலையெழுத்துக்களை மாற்றக்கூடிய ஸ்தலமா இந்த ஸ்தலம் இருக்கு. நம்மளுடைய கஷ்டங்களை ஐயா கிட்ட எழுதி வச்சு 7 வாரமோ 12 வாரமோ சனிக்கிழமையிலையோ புதன்கிழமையிலையோ பகவானை வந்து 12 சுத்தி சுத்தி எள்ளு தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணோம்னா தீராத கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கிறார் பகவான். கலியுகத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய சுவாமியா இருக்கிறார். பிரம்மதேவர் பூஜிருக்கிறார், அகஸ்தியர் பூஜிச்சிருக்கிறார், ஹரிச்சந்திரர் பூஜித்திருக்கிறார், நாரதர், சுகபிரமரிஷி, ஜெயந்தர், வீரசேனராஜர் அப்படின்னு பலராலும் பூஜிக்கப்பட்ட சுவாமி இந்த சுவாமி. அவங்களுக்குன்னு தனி விக்கிரகமோ வழிபாடோ கிடையாது. ஐயா பக்கத்துல பார்த்தா ஒரு சின்ன தலை இருக்கும். தாம் பக்தனை பூஜித்த பக்தனுக்கு திருக்கல்யாண காட்சி கொடுக்கிறார். தாம் பக்கத்திலே உட்கார வச்சுக்கிறார். என் பக்தன் எனக்கு சமமானவன்னு காலத்துக்கு கட்டளையிடுறார். அதனால யார் ஒருவர் 12 பிரதர்ஷனம், மழை பெஞ்சாலும் சரி, இடி இடிச்சாலும் சரி, வெயில் சுட்டெரிச்சாலும் சரி, இங்க வந்து 12 சுத்து சுத்துவாங்க. அப்படி சுத்தினா கால நேரம் நம்ம கை கட்டி வேலை செய்யறதா ஐதீகம். நம்மளுடைய தீராத பிரச்சனைகளையும் போக்கி வைக்கக்கூடிய பகவானா ஐயா திகழ்றார். பிரம்மர் வந்து பூஜை பண்ணது கிடையுமா பிரம்மபுரின்னு பக்கத்து ஒரு விரிஞ்சிமலைன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்திரன் வந்து ஐயா பூஜை பண்ணது கிடையாளமா அமரர்கோர் மூலைன்னு சொல்லப்படுது. ஏகராஜன் வீரசேனராஜன் தான் ராஜ்யத்தை பங்காளி இழந்துடுறான். ஐயா கிட்ட வந்து கோரிக்கையை கொடுக்கறான். தர்மத்தை ஐயா நிலைநாட்டுவார். அதாவது அதனாலதான் அவருக்கு தர்ம சாஸ்தான்னு பேர். இன்னைக்கு பணத்தாலையும் பொருளாதாரத்தாலையும் இந்த உலக அரசியல்னாலேயும் அலங்கிட்டு இருக்கு. ஆனா அந்த தர்மத்தை வாங்கி தர்றது தெய்வம். இவர்கிட்ட தொலைஞ்சது ஏமாத்தினது இதெல்லாம் படிமனுன்னு பேர். அதை வந்து பண்ணா அதை பகவான் திருப்பி தருவார்னு பேரு. அதே மாதிரி வீரசேன ராஜனுக்கு அவர் ரூபத்திலேயே போய் சாஸ்தா அவனுடைய ராஜ்யத்தை வாங்கி தரார். அந்த வீரசேன ராஜன் இருந்த இடம்தான் ஏகராஜபுரம், ஏகச்சத்திரியபுரம்னு இன்னைக்கு இந்த ஆத்துக்கு அந்தண்ட இருக்கிற ஊரு சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னைக்கு இழந்த பொருட்கள், இழந்த ராஜ்யம், இழந்த செல்வத்தெல்லாம் பகவான் திருப்பி தந்துட்டு இருக்கிறார். அதே மாதிரி பிரம்மதேவர் வந்து ஐயா கும்பிட்டுருக்கிறார். ஐயனாருடைய குழந்தையான சத்தியகனால தீர்மானிக்கப்பட்ட இந்த தீர்த்தத்துல வந்து குளிச்சுட்டு எள்ளு விளக்கு ஏத்தி வச்சு 12 பிரதர்ஷனம் பண்ணி தான் கோரிக்கையை பகவான்கிட்ட கொடுத்து பகவானை உண்மையா ஆச்சார சீலத்தோட இங்க கும்பிட்டோம்னா இன்னைக்கும் கலியுகத்துல அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறான். அவனுடைய புகழை அந்த 1000 நா கொண்ட ஆதிசேஷனால கூட சொல்ல முடியாது. இன்னைக்கும் கருணை கடலா ஐயா திகழ்றார். அதுக்கு இங்க வர மக்களே சாட்சி.
இருள் சூழ்ந்த அந்த காட்டு வழியில் காற்றே ஒரு எச்சரிக்கையாய் கிசுகிசுக்கிறது. இந்த இடத்தில் பெயரைச் சொல்லினாலே நடுங்க வைக்கும் ஒரு சக்தி குடியிருக்கிறது. அவர் கார்டன் சேத்தி ஐயனார். இது சாதாரண கோயில் அல்ல.
இங்கே காலம் வேறு விதமாக ஓடுகிறது. சட்டம், தர்மம், பழி மூன்றுக்கும் தீர்ப்பளிக்கும் ஒரு பயங்கர காவலன். சூரியன் மறைந்த பிறகு இந்த எல்லையை தாண்டினால் நியாயம் உடனே செயல்படும் என்று இந்த ஊரே நம்புகிறது. இரவுகளில் குதிரை கால் சத்தம் கேட்கும் என்று சொல்கிறார்கள். வாளின் ஒலி, சங்கிலியின் கிண்கிண் சத்தம், யாரும் இல்லாத இடத்தில் யாரோ நடந்து செல்லும் ஓசை. இவையெல்லாம் கற்பனையா? இல்லை, கார்டன் சேத்தி ஐயனாரின் காவலா? தவறு செய்தவன் தப்பிக்க முடியாது. சத்தியம் பேசாதவன் இந்த எல்லைக்குள் நிம்மதியாக தூங்க முடியாது. பலர் சொல்கிறார்கள், வழக்குகள் தீர்ந்தது, எதிரிகள் அடங்கினார்கள், சத்தியம் பேச வைத்தார். ஆனால் சிலர் சொல்வதையே பயந்து சொல்கிறார்கள், அவரை கோபப்படுத்தாதீர்கள். இந்த கோயிலின் கதைகள் புத்தகத்தில் இல்லை, கல்லில் இல்லை, மக்களின் அனுபவத்தில் மட்டுமே உயிரோடு இருக்கிறது. இன்றைக்கு அந்த திகிலூட்டும் கதைகளின் வாசலை நாமே திறக்கப் போகிறோம். இது வெறும் காணொளியல்ல, ஒரு எச்சரிக்கை, ஒரு உண்மை, ஒரு ஆன்மீக நடுக்கம். கார்டன் சேத்தி ஐயனார் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். இது சாதாரண ஐயனார் கோயில் கிடையாது. இது நியாயம் தவறுனா உயிரே போகும்னு சொல்லப்படுற இடம். ஆரம்பம் அடர்ந்த காடு. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போ காடன் தேத்தின்னு அழைக்கப்படுற இந்த இடம் அடர்ந்த காடா இருந்தது. இரவு நேரம் வந்தா யாரும் அந்த வழியா போக மாட்டாங்க. போனாலும் திரும்ப வர்றாங்களான்னு யாருக்கும் தெரியாது. அந்த காடுக்குள்ளதான் ஆதீனமலை ஐயனார் குடிகொண்டிருந்தார்னு சொல்லப்படுது. ஆதீனமலை ஐயனார் யார் அவர்? இந்த ஐயனார் வெறும் காவல் தெய்வம் இல்ல, வெறும் கிராம தேவதையும் இல்ல. இரவு நேரத்துல குதிரை ஏறி காடுக்குள் சுற்றும் தவறு செய்றவங்கள தண்டிக்கிற நீதி தேவன். எல்லாம் பாத்துக்கிட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரு நொடி கூட தவற விட மாட்டார். திகிலூட்டும் சம்பவம். சத்தியம் மீறியது. ஒருத்தன் சொன்னான், எனக்கு நீதி கிடைக்கலன்னா நான் ஆதீனமலை ஐயனாரையே சாட்சி சொல்லுவேன்னு. அந்த இரவே காடு முழுக்க காற்று வீசியது. மரம் ஒடிஞ்ச சத்தம், குதிரை கால் ஓசை. அடுத்த நாள் காலை பொய் சொன்னவங்க வீட்டுக் கதவு திறக்கல. மாடுகள் அலறின, நாய் ஊளையிட்டது. மூன்றாவது நாள் அந்த குடும்பமே காணாம போச்சு. ஊரு முழுக்க ஒரே பேச்சு, ஐயனார் தீர்ப்பு சொல்லிட்டார்னு. கோயில் உருவான இரவு. இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் ஒரு நாள் இரவு 3 பேருக்கு ஒரே கனவு. குதிரை மேல ஏறிய ஐயனார், கையில் வாள், கண் எரியிற மாதிரி. அவர் சொன்ன வார்த்தை, இங்கே என்னிடம், என்னை மறந்தா இந்த ஊருக்கு நிம்மதி இருக்காதுன்னு.
அடுத்த நாளே அந்த இடத்துல தானா கல் எழுந்ததுன்னு சொல்றாங்க. அதுதான் இன்றைக்கு இருக்கிற காடந்தேத்தி ஆதீனமலை ஐயனார் கோயில். இரவு நேர மர்மங்கள். இன்னைக்கும் இந்த கோயிலுக்கு இரவு நேரம் யாரும் தனியா போக மாட்டாங்க. சத்தியம் பேசாம உள்ளுக்குள்ள போக மாட்டாங்க. சில இரவுகள்ல குதிரை கால் ஓசை கேக்கும்னோ, கோயில் பக்கம் தீபம் தானா எரியும்னோ, யாரோ நடக்கிற மாதிரி சத்தம் வரும்னோ ஊருக்காரங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஐயனார் முன்னாடி இத மட்டும் செய்யாதீங்க. இந்த ஐயனார் முன்னாடி பொய் சத்தியம், பிறர் சொத்துக்கு ஆசை, அநியாயம், துரோகம் இதெல்லாம் செய்தா தண்டனை உடனடி, தப்பிக்க வழியே இல்ல. அதனாலதான் இந்த கோயிலை பார்த்து இன்னைக்கும் மக்கள் பயமும் பக்தியும் கலந்துதான் வணங்குறாங்க. முடிவு ஒரு எச்சரிக்கை. இந்த வீடியோவை நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அது சும்மா சம்பவம் இல்ல. சத்தியமா வாழுங்க, அநியாயம் செய்யாதீங்க. ஏன்னா காடந்தேத்தி ஆதீனமலை ஐயனார் இன்னைக்கும் பார்த்துக்கிட்டேனா இருக்கார்.
காடன் எனும் அசுரன் தேவர்களுக்கு மிகுந்த இம்சைகள் கொடுத்து கொண்டிருந்தான். இதில் கலங்கி போன தேவர்கள் ஐயனாரிடம் சென்று முறையிட்டனர். அதையடுத்து ஆவேசத்துடன் தன் சாட்டையை சுழற்றியபடி காடனை விலாசி தள்ளினார் ஐயனார். அதில் அரண்டு தவித்த காடன் அடி தாங்க முடியாமல் வந்து விழுந்த தலம் இதுவே என்கிறது ஸ்தலபுராணம். காடன் மனம் திருந்திய தலம் என்பதால் காடன் திருந்தி என்று பெயர் பெற்ற இந்த ஊர் இன்றைக்கு காடந்தேத்தி என அழைக்கப்படுகிறது. திருத்துறைப்பூண்டியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து சுமார் 26 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவாரூரிலிருந்து சுமார் 42 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது இந்த ஊர். சத்தியபூர்ணர் எனும் மகரிஷி ஐயனாருக்கு இங்கு ஆலயம் எழுப்பினார். அத்துடன் கோயிலுக்கு அருகிலேயே ரிஷி தீர்த்தம் ஒன்றையும் அமைத்தார். இதில் நீராடினால் தானம் செய்த பலனும் புண்ணியமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். சாஸ்தாவை வணங்கினால் சனி பகவானின் பேரருளை பெறலாம் என்பதால் சனிக்கிழமைகளில் இங்கு சாஸ்தாவை தரிசிக்க வரும் பக்தர்கள் ஏராளம். தொடர்ந்து 7 சனிக்கிழமைகள் இங்கு வந்து எள் தீபமேற்றி 12 முறை வலம் வந்து பிரார்த்தித்தால் தீராத நோயும் தீரும், பித்ருதோஷங்கள் விலகும் என்கின்றனர் பக்தர்கள். ஆலயத்தில் சந்நிதி கொண்டிருக்கும் பெரியாட்சி அம்மன் கருணையே வடிவானவள். பெண்கள் சாஸ்தாவையும் பெரியாட்சி அம்மனையும் வேண்டிக் கொண்டால் சுகப்பிரசவம் நிகழும் என்பது நம்பிக்கை. மேலும் பெண்களுக்கான உடல் பிரச்சனைகள் யாவும் நீங்கும். அரிச்சந்திர மகாராஜா பிள்ளை வரம் வேண்டி பலன் பெற்ற திருத்தலமும் இதுவே. எனவேதான் இங்கே உள்ள நதிக்கு அரிச்சந்திரா நதி என்ற பெயர் அமைந்ததாம். அதேபோல் வீரசேனன் எனும் மன்னனுக்கு இழந்த பதவியையும் ஆட்சியையும் தந்தருளினாராம் ஐயனார். ஆகவே இங்கு வந்து பிரார்த்தித்தால் பிள்ளை வரம் கிடைக்கும், இழந்ததையெல்லாம் திரும்பப் பெறலாம் என்கின்றனர் பக்தர்கள். காடந்தேத்தி ஐயனார் கோயில் சிவாச்சாரியர்கள் சபரிமலையில் நிகழும் முக்கிய விழாக்களில் இன்றைக்கும் பங்கெடுப்பது வழக்கம். அதேபோல் சுற்றுவட்டார மக்கள் இங்கு வந்து சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் துவங்குகின்றனர். பங்குனி உத்திர பெருவிழா இங்கு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி ஞாயிற்றுக்கிழமையில் ஸ்ரீ பூர்ணா ஸ்ரீ புஷ்கலா சமேத சாஸ்தாவுக்கு திருக்கல்யாண வைபவமும் சிறப்புற நடைபெறுகிறது.
துஷ்ட சக்திகளுக்கு ஆட்பட்டு தவிப்பவர்கள், மனநலம் குன்றியவர்கள் இங்கு வந்து மனுவாக எழுதி போட்டு வேண்டிக் கொண்டால் விரைவில் குணமாகும். பொருட்கள் களவு போயிருந்தால் ஐயனாரிடம் வந்து முறையிட்டால் போதும், காணாமல் போன பொருள் சீக்கிரமே திரும்ப கிடைத்துவிடும்.
ஓம் ஸ்ரீ தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ முனீஸ்வராய நமஹ. ஸ்ரீ அக்னிவீராய நமஹ. ஓம் ஸ்ரீ வால்மிஸ்ரா போட்டு, வேதமுனீஸ்வரா போட்டு, ஞானமுனீஸ்வரா போட்டு, ஜடாமுனீஸ்வரா போட்டு, சப்தமுனீஸ்வரா போட்டு, மகாமுனீஸ்வரா போட்டு, ராஜமுனீஸ்வரா போட்டு போட்டு. இவர் வந்து ஸ்ரீ வாழ்முனீஸ்வரர் ஐயா.
இந்த
ஸ்ரீ வாழ்முனீஸ்வரர் ஐயா இவர் வந்து அக்னி வீரனை வதம் பண்ணி தான் அவர் வந்து தன்னை காலுக்கீழ அடக்கி வச்சிருக்கிறாரு.
சரிங்கய்யா. ம். சரி.
இங்கே வந்து பக்தர்கள் வரும்போது அவங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை வந்து சீட்டில் எழுதி கட்டுவாங்க.
ம்.
இங்கே அவங்களுக்கு உடம்பு முடியல, இல்லை மாட்டுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் உள்ள உடம்பு சரியில்லை அப்படின்னா இங்கே உள்ள அந்த கயிறு வாங்கிட்டு போவாங்க.
ம்.
அது இல்லாமல் செய்வன கோளாறு, கிரக கோளாறு இதை மாரி இருந்ததுன்னா இந்த பஞ்சமி கயிறு, அது 5 வரணும், 5 முகம் உண்டு அதில்.
ம். பஞ்சமி கயிறு. ம்.
அந்த கயிறை வாங்கிட்டு போனால் அவங்களுக்கு நல்லது நடக்கும், உடம்பு சரியாகலாம் உடனே சரியாகுங்கிறது ஐதீகம்.
சரி. சரி.
அது இல்லாமல் இங்கே ஏதாச்சும் கிடா வெட்டுவாங்க.
ம்.
அவங்க ஏதாச்சும் யாருக்காச்சும் ரொம்ப முடியாமல் இருக்குது, உடம்பு முடியாமல் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து வேண்டிக்கிட்டு இங்கே வந்து கிடா வெட்டுவாங்க.
ம்.
அதுமாதிரி நான் உயிருக்கு உயிர் உங்களுக்கு வந்து கிடா வெட்டிடுறேன், என் குடும்பத்தில் உள்ளவங்களை இங்கே காப்பாற்றணும் அப்படின்னு கிடா வெட்டி இங்கே வர்ற பக்தர்கள்லாம் சாப்பாடு போடுவாங்க.
ம். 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 ம்.
அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இங்கே இந்த வீட்டில் ஏதாச்சும் செய்வன கோளாறு, அந்த கண் திருஷ்டி அதை மாரி இருந்ததுன்னா இந்த மாதிரி படிகாரக்கல்ல பூஜை பண்ணி வீட்டு வாசலில் கட்டுவோம் படிகாரக்கல்.
ஆமாம், அந்த ஆமாம், கந்திஷ்டி. ம். ம். ம்.
இதை கட்டினா ரொம்ப சக்தி வாய்ந்தது இது.
சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது கொல்லிமலையிலேருந்து வந்தது. இது கருங்காலி செங்காலி குச்சி, இதுவும் பூஜை பண்ணி கொடுப்போம் அவங்களுக்கு.
சரி. ம். மெயினாக வர்றவங்க இந்த கந்திஷ்டி, ஏவல் பில்லி இந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், அதை மாரி எதுக்கு வருவாங்க, அதை வருவாங்க.
அதான் அதிகமாக வர்றாங்க.
அப்படி செய்வனங்கிறது ஒரு நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
செய்வனங்கிறது ஒரு பயத்தினால தான் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அதுமாரி இருந்தால் இருக்க முடியாது.
ம்.
அதனால் வந்து அந்த பயத்தை போக்குறதுக்காக தான் அந்த கயிறை கட்டுறோம் நாங்கள்.
சரிங்க. சரி ஆகுதுங்களா ஐயா?
அவங்க சரியாகுது. இங்கே வந்து 99% மேலே சக்ஸஸ் ஆகிட்டு தான் இருக்குது எல்லாருக்கும்.
மறு சக்ஸஸ் ஆகிடுது. முனீஸ்வரர் வந்து அருளோட இருக்காருங்க.
முனீஸ்வரனோட சக்தி இருக்கு.
சரிங்க. அதே போல் அந்த அந்த ஐயனாரோட ஆதீன மலை ஐயனாரை பற்றி கொஞ்சம்.
ஆதினமலை ஐயனார் வந்து இங்கே வந்து காடன்கிற ஒரு அரக்கன் வந்து எல்லாரையும் ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாப்புல.
ம். சரி.
அந்த அரக்கனை வதம் இது பண்ணி காடன்கிற அரக்கனை திருத்தினார்.
ம். ம். ம்.
திருத்தினதுனால இங்கே காடந்தத்திங்கிற பேர் வந்தது.
சரி.
இங்கே வந்து சனிக்கிழமையில வந்து 12 சுற்று வந்து சுற்றி எள்ளு விளக்கு போட்டு நினைச்ச காரியத்தை வேணும்னா இங்கே நடக்குங்கிறது ஐதீகம்.
ம். ம். சரி. சனி தோஷங்கள்லாம் விலகுது.
சனி தோஷங்கள் விலகுது, அதுக்கு தான் எள்ளு விளக்கு போடுறாங்க இங்கே.
சரி. எள்ளு விளக்கு மெயினாக சனி தோஷம் உள்ளவங்க வர்றது நல்லது.
வர்றது நல்லது.
ஆ.
சனிக்கிழமை வீட்டில் உடம்பு நோய் நொடி உள்ளவங்க அவங்கெல்லாம் வந்தால் கொஞ்சம் சரியாகுங்கிறது கொஞ்சம் ஐதீகம்.
ம். சரிங்க. அதே போல் வர்றவங்களுக்கு சிறப்பாக நல்லா.
வர்றவங்களுக்கு இங்கே என்ன சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்ன தங்களோட கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருந்தால் சீட்டில் எழுதி கட்டுவாங்க, பிரார்த்தனை மனுன்னு பேர்.
ஆமாம். ம்.
அது இங்கே நடக்குங்கிறது அவங்க என்ன கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருந்தால் உடனே நடக்குங்கிறது ஐதீகம் இங்கே.
சரி சரிங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து என்ன வர்றீங்க? அந்த கோயில் சாத்தங்குடி.
இந்த மலை சாத்தங்குடியிலேருந்து வரணும், மணலிக்கு பக்கத்தில்.
எங்கே இருக்குது? என்ன வேண்டுதல்?
இந்த கோயிலுக்கு எது வேண்டாலும் பிரச்சனை என்ன பிரச்சனை இருந்தாலும் வேணாலும் 12 வாரம் வந்துட்டு போனோம்னா கரெக்டாகிடும்.
12 வாரம்.
12 வாரம் வெள்ளி புதன் சனி கிழமை எல்லாமே பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போயிடும்.
சரி சரி. மெயினாக எதுக்கு வர்றாங்க? சரி சரி.
வீட்டில் பொருள் எது காணாம போயிருந்துச்சுன்னா சொல்லியிருந்தாங்கன்னா கரெக்டாக கிடச்சி போய்டும்.
சரி சரி.
அதனால் எல்லாம் வார வாரம் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் கொஞ்சம் ரொம்ப விசேஷம்.
புதனும் சனி விசேஷம்.
சனி காலையில் வந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். கூட்டம் கடுமையான கூட்டமாக இருக்கும்.
ஆ.
12 சுற்று கோயிலை ஒரு 12 சுற்றி சுற்றி இருக்கும்.
ஐநாவோட பூதநாத சதானந்த அன்பு பெரும்பாலும் கோடீஸ்வரங்களுக்காக காக்கப்பட்ட ஒரு தெய்வங்கள் இது. இதுக்கு மார்கழி மாசம் மட்டும்தான் 2 வேளை பூஜை செய்யப்படும். ஒன்று மடி விழுப்புன்னு சொல்லுவாங்க, அவங்க ஐயாவை தொழக்கூடாது. பூதநாதன் ஐயப்பன்கிறவர் பெரிய கடவுள், மோகினியை பற்றி எடுத்தக்கூடியவர். அதுக்காக இவரும் அவர் ஐயங்கார் ஐயப்பன்கிற விட இவர் அவதாரம் படித்தவர். வில்லும் அன்பு கையில் ஏந்து பவனாசுரருடையவர். அப்படியே பார்த்தா மக்கள் நிறைய கோடிகளும் வராங்க, பக்தர் கோடிகளும் வராங்க. அவங்களுக்கு வேண்டும் வரத்தை அள்ளித்தரக்கூடிய எங்கள் பூதநாதாக சதானந்தாக சர்வரக்ஷாய எல்லாம் அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கார். அப்படியே பார்த்தா பக்தர்களுக்கும் நிறைய பேர் நல்லவங்களும் வராங்க, கெட்டவங்க வராங்க. நல்ல பேர் யாரு கெட்ட பேர் யாருன்னு தெரியாது. எரியிற கோயில் எந்த கோயில் நல்ல கோயில் எந்த கோயில் கெட்ட கோயிலும் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அனைத்து பேருக்கும் சுகவாரங்களும் சுகபலங்களும் முடித்து பூதநாதா ஆனந்தமும் ஐஸ்வர்யம் கொடுத்துட்டு இருக்காரு. எங்க ஊர்ல வாழக்கூடிய, எங்க ஊர் ஒரு காட்டு பகுதி தான். எங்க ஊருக்காக வரக்கூடிய தெய்வங்களுக்காக இவரால் வரப்பட்டது. ஸ்ரீ பூர்ணாம்பிகா, ஸ்ரீ புஷ்பாம்பிகா, ஸ்ரீ சமேத ஸ்ரீ ஆதனமலையனார் கோயிலால் வரப்பட்டது. இது கூட வாழ மக்கள்கள் சில பேர்கள் இருக்காங்க. விவசாயிகள், நடுத்தர மக்கள்கள், உழைப்பு இல்லாதவர்கள், பிழைப்பு பொண்டாட்டி இழந்தவங்கள், பிள்ளையை இழந்தவங்கள், அக்கா தக்கஞ்சி பேர்கள், அடுப்பாடு ஒரு அடுத்த அரிசி அரிசி அவங்க கூட இருக்காங்க. இந்த அக்ரஹாரத்திலிருந்து வரக்கூடியவங்க அந்த ஐநார் கோயிலில் போனால் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கலாமான்னு வர்றவங்களும் இருக்காங்க. அந்த 10 ரூபா அடிக்கக்கூடிய ஆளுகளும் இருக்காங்க. அதனால முக்கியத்துவமாக கொடுக்க வேண்டியது எங்கள் ஐநாருக்கு நாங்கள் முக்கியத்துவம் விடுவோம். அதனால பூதநாதா சதானந்தா சர்வரக்ஷா தேவரா ரக்ஷாஷ்டா மகாபாபு. நான் ஒரு தொழிலாளி ஐயா, என்னையோ 30,000 என் வயிற்றுல அடிச்சிருக்கான். 30,000 ரூபாங்கிறது என் மாசத்துக்கு எனக்கு 3 மாசம் ஆயிடுச்சு. 3 மாசத்துக்கு நான் என் வீட்டில் உட்காந்துட்டு ஒரு முடி இறக்கிட்டு என் ஐநா கோயிலில் 10 ரூபா வாங்கிட்டு பிரசாதம் சாப்பிட்டு போயிட்டாலும் எனக்கு நிம்மதியாக போயிடும். ஆனால் 30,000 ஏமாத்தவங்களுக்கு ஐநார் தக்க தண்டனை கொடுப்பாரு, மதுரை வரப்பாங்கிறத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.